வணக்கம் நேர்களை ஏகியூ சீக்கிரம் யூடியூப் சேனலுக்குள் அன்புடன் வரவேற்கிறோம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்து இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிறத்தை பார்க்கலாம் தினசிறை விளையின்வரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பெருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் பணங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருச்செங்கோட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் மனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி பதிமூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி பத்தொன்பது ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்